ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுது வாங்க பார்க்கலாம். சாவித்திரி நினைச்ச மாதிரியே அவளுக்கு ஒரு முக்கியமான துருப்பு கிடைக்குதுங்க. அங்க வந்துட்டு வேவு பார்க்க ஒரு தோலை விட்டுருக்கா இல்லையா? அவ வந்துட்டு பழைய காலத்து சிநேகிதனுங்க அந்த சக்தி. அதை வந்துட்டு அங்க கேண்டீன் ஓனரு இவங்களுக்கு ஆண்டிப்பட்டியில தான் காலேஜ் சீட்டு கிடைச்சிருக்கு. தமிழ் வேற என்ன பண்றது? யதார்த்தமா அந்த சக்தி பயல பார்க்குறாங்க, பேசுறாங்க. இது வந்துட்டு வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து அந்த பயலும் பார்த்தீங்கன்னா, நான் தானே அந்த பிள்ளைய லவ் பண்ணேன், சின்ன வயசுலேருந்து லவ் பண்றேன் பண்ணேன்டா. ஆனால் வந்துட்டு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, அவ்வளோதான்டா. என்னை பொறுத்தவரை தமிழ் வந்துட்டு ஒரு நல்ல நண்பர், அவ்வளோதான்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. இதை வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து அதாவது திரிச்சு விட்டு அந்த பொம்பளை பார்த்தீங்கன்னா சாவித்திரிக்கு அனுப்பி விட்டுருது. சாவித்திரி வந்துட்டு சேதுக்கிட்ட வந்துட்டு போட்டு விட, இந்த மாதிரி சேது நீ நினைச்ச மாதிரியே நீ சந்தேகப்பட்ட மாதிரியே உண்மைதான், தாமரை அந்த வீடியோ ஃபுட்டேஜை எடுத்து போட்டு காமிடி அப்படின்னு சொன்னோன்னா வீடியோ ஃபுட்டேஜை போட்டு காமிக்கிறாங்க. அதிர்ச்சி ஆகுறாருங்க. அப்படியே தலை வெடிக்கிற மாதிரி போயிருது. மறுபடியும் இங்கே போவாரு, பாருக்கு போயிடுறாரு. தலைக்கு ஏற வர குடிக்கிறாரு. அங்க உள்ள ரவுடி பசங்க பார்த்தீங்கன்னா சில்லி பசங்க வந்துட்டு கிண்டல் பண்றானுங்க. இவன் ஆள் கன் மாதிரி இருந்தும் இவன் முண்டாட்டி இன்னொருத்தவனோட போயிருக்கானா என்ன ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லும்போது அங்க இவருக்கு மேலும் டென்ஷன் ஆயிருதுங்க. மண்டை சூடாயிருது. அந்த ரவுடி பசங்களை போய் அடிக்க போய் அவங்களும் போதையில முழு போதையில இருக்கானுங்க. இப்படி ஒரு மிகப்பெரிய ஃபைட் வருது. மேலும் சேது என்ன நினைக்கிறான்னா, அந்த சக்தி அவனை வந்துட்டு பொழந்து எடுக்காம விடக்கூடாது, ஆண்டிப்பட்டி போய் அவனை கொளுத்திடணும் அந்த மாதிரி ஒரு முடிவுல இருக்காரு. அந்த கோபத்துல பாத்தீங்கன்னா இந்த ரவுடி பசங்க கிண்டல் பண்ண ரவுடி பசங்களோட அடிச்சு மல்லு கட்டி உருண்டுகிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தன் பார்த்தீங்கன்னா பாட்டில ஒட்டச்சு, அதாவது சேதுவை வந்துட்டு குத்திடுறாங்க. சேதுவுக்கு அப்படியே ரத்தம் அதிகமா வெளியே போய் அப்படியே சுயநினைவை இழந்து கிடக்குறாரு. இந்த விஷயத்த ராஜாங்கத்துக்கிட்ட ஃபோன் பண்ண ராஜாங்கம் வந்துட்டு அதிர்ச்சி ஆகிறாரு, கண் கலங்குறாரு. ஐயா என் பேரனுக்கு என்னாச்சியா, சொல்லியா சொல்லியா ராஜாங்கம், இந்த மாதிரி தகராறுல பாட்டில உடைச்சு குத்திட்டாங்களாமா, அதாவது மருத்துவமனை கூட்டிட்டு போயிருக்காங்க. என்னையா சொல்ற, நீ இதுதாயா சொன்ன, நல்ல புள்ள தமிழ், அந்த பிள்ளைய வந்துட்டு நம்ம தண்டிக்கிறதுனால நம்ம குடும்பத்துக்கு என்னெல்லாம் நடக்க போதோ, அந்த வல்லவன் தான் காப்பாற்றணும். ஆடு வந்துட்டு உழுக்கலை, இன்னும் இவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிறாம தமிழை புரிஞ்சுக்கிறாம இவர் ரெண்டு பேரும் பேச்சை கேட்டு இன்னும் என்னென்ன நம்ம சந்திக்க போறோமோ தெரியலையே. இந்த வல்லவன் தான் நம்ம கும்பிடுற தெய்வம் தான் நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், தமிழ் இருக்கிறதாயா நமக்கு நல்லது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கு. ஆத்தா நானே வந்துட்டு ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன், அவளை பத்தி பேசாத, நீ புரிஞ்சுக்கிறவே மாட்டடா, புரியாத வர நம்ம குடும்பத்துல ஏதாவது ஒண்ணு நடக்கதாண்டா போகுது. ராஜாங்கா ஐயா பாயா சேதுவை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு மோகனா ஈஸ்வரி எல்லாருமே கிளம்புறாங்க. சாவித்திரி தாமரை ஈஸ்வரி மட்டும் ஆனா மனக்கோட்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த தகராறுல வந்துட்டு சேதுவுக்கு சீரியஸ் கண்டிஷன் ஆகி அவன் இறந்துட்டானா ஒட்டுமொத்த சொத்துக்கும் நம்ம போசு வாரிசாயிருவான், இது மட்டும் எப்படியாவது நடந்துடணும், ஹாஸ்பிட்டல்லே வந்துட்டு அவன் இறந்துடணும் அப்படின்னு ம மனசுக்குள்ள வந்துட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கு. எப்படி ஒரு எண்ணம்னு பாருங்க.
பட் இந்த செய்தி வந்துட்டு தமிழ் காதுக்கு போகுதுங்க. ஆனா தமிழ் வந்துட்டு விடுங்க விடுங்க, என்னைக்கு அவன் வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனானோ, இன்னொன்னு வந்துட்டு குடிக்க அடிமையாயிட்டான், அவன் ஒரு ஸ்டேபிளாவே இல்லை, நம்ம சொல்றதை கேட்க மாட்டான், என்னைக்கு என் நடத்தையில சந்தேகப்பட்டான், அவன் குழந்தையே என்னோட குழந்தை இல்லைங்கிறான், நம்ம ஏதாவது அது குறித்து பேச போனாலும் வந்துட்டு அதை கேட்குற சூழல்லையும் அவன் இல்லை, அப்ப அவன் போக்கிலேயே அவனை விட்டுருவோம், எனக்கெல்லாம் அவனை பார்க்கணும்னு வந்துட்டு விருப்பம் இல்லை. வசந்தி சொல்றாங்க, ஏன்டி இன்னைக்கு காலேஜில் உனக்கு சீட்டு கிடைச்சிருக்குன்னா அந்த தம்பி தாண்டி காரணம், அவன் மட்டும் அன்னைக்கு ரவுடி பசங்களை அடிச்சு களவாணி பசங்களை அடிச்சு அந்த ஒரு லட்ச ரூபாயை கொடுக்கலைன்னா உனக்கு டாக்டர் சீட்டு கிடைச்சிருக்குமா, ஜஸ்ட் மிஸ்ல தானே கிடைச்சது கிடைச்சிருக்கு, என்ன இருந்தாலும் தாலி கட்டின கணவரடி, போய் பார்த்துட்டு வந்துடலாண்டி, ஏம்மா போய் அசிங்கப்பட சொல்றீங்களா, நம்ம அப்பாவை எப்படி அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்காங்கன்னு தெரியும்ல, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா அன்னைக்கு வந்துட்டு ராஜாங்கத்தை பார்க்க போகும்போது அப்பா வந்துட்டு மகன் அடிச்சா, இன்னைக்கு வந்துட்டு அப்பன் வந்துட்டு உங்களை அடிப்பான், இது தேவையா, அதனால எப்படியோ போயிட்டு போறாங்க, ஆனா என்னை பொறுத்தவரை நான் டாக்டருக்கு படிச்சு டாக்டர் ஆகணும் அதுதாமான்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவங்க நடையை கட்டுறாங்க. அதுதாங்க குடிச்சிட்டு வந்துட்டு குண்டக்கு மண்டக்கு வந்துட்டு நடத்தையில சந்தேகப்பட்டான் பார்த்தீங்களா நல்ல பொண்ணு, அதனாலதான் இவனுக்கு இப்படி ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இனிமையாவது இந்த சேதுப்பையை மீண்டு வந்து தமிழை வந்துட்டு புரிஞ்சுக்கிடுவானா, இல்ல வந்துட்டு சாவித்திரி ஆல்ரெடி ஏத்தி விட்டுட்டா, அதாவது இன்னொருத்தனோட தொடர்புல இருக்குன்னு அப்படியே சந்தேகப்பட போறானா சேது? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்க.